valluvar வாக்கு. வையகத்தை வாழ வைக்கும் வாக்கு valluvar வாக்கு. தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். கடந்த ஒரு வாரமா அன்பை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்களும் நல்ல கவனமா கேட்குறீங்க. இந்த கருத்துக்கள் பலருடைய வாழ்க்கையில மாற்றத்தை உருவாக்கி இருக்கும்னு நம்புறேன். அன்பு எங்க இருக்குதோ அங்க வந்துங்க மகிழ்ச்சி இருக்கும், விட்டு கொடுக்கிற மனப்பான்மை இருக்கும், அடுத்தவங்க நன்மைய பெருசா நினைக்கிற குணம் இருக்கும். அன்பு தாங்க வாழ்க்கை. அன்பு இல்லாட்டி அந்த வாழ்க்கை துன்பமானதுங்க. இதை சொல்றதாங்க இன்றைய குறள். குறளை பார்க்கலாம். அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரம் தளிர்த்தற்று. சொற்களை கொஞ்சம் மாத்தி அமைக்கணும், நல்லா கவனிங்க. அகத்து அதாவது மனத்தின் கண், அன்பு இல்லா அன்பு இல்லாமல், உயிர் வாழ்க்கை உயிர்கள் வாழும் வாழ்க்கையானது, அதாவது மக்கள் வாழும் வாழ்க்கையானது, வன்பார்க்கண் வலிய நிலத்தின் கண், அதாவது பாறை நிலத்தில், வற்றல் மரம் வற்றிப்போன மரம், தளிர்த்தற்று தளிர்த்து முளைப்பதற்கு சமம். பாறை நிலத்துல அல்லது பாலை நிலத்துல வத்திப்போன மரம் தளிர்க்க முற்படுதுன்னு வச்சுக்கோங்க, அது தொடர்ந்து வளருமா? வளராது. ஏன்னா அந்த நிலம் அப்படி. தளிர்க்க முற்படும், ஆனா பட்டு போயிடும். இந்த உவமை எதுக்கு அப்படின்னா, அகத்துல அன்பு இல்லாத உயிர் வாழும் வாழ்க்கை. அகம்னா உங்களுக்கு தெரியும், இரண்டு பொருள் இருக்கு. அகம்னா வீடுன்னு ஒரு பொருள், மனசுன்னு ஒரு பொருள். ஒரு வீடா இருந்தாலும் சரி, தனிப்பட்ட மனுஷனோட மனசா இருந்தாலும் சரி, என்ன இருக்கணும்? அன்பு இருக்கணும். அன்பு இல்லாத குடும்பம் அது எது மாதிரி? பாறை நிலத்துல முளைச்சு வர்ற மரம் மாதிரி. அது வளராது, பட்டு போயிடும். தனிப்பட்ட மனிதன் அவனிடத்திலும் அன்பு இல்லைன்னா அவன் வாழ முற்படும் வாழ்க்கை வன்பார்க்கன் மரம் தளிர்க்கிற மாதிரிதான். உங்க எல்லார்கிட்டையும் நான் விரும்பி கேட்பது ஒன்னே ஒண்ணுதான், தயவு செஞ்சு அன்பா இருங்க. அன்பு தாங்க வாழ்க்கை, அன்பு தாங்க உயிர். மீண்டும் குறளை பார்க்கலாம். அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரம் தளிர்த்தற்று. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.